பாடுறா பிள்ளைகளை பத்தியா எப்படி இருக்குன்னு? பெத்தாங்களா பேண்டாங்களான்னு தெரியல இதெல்லாம். சரி, நம்ம சின்ன பிள்ளை என்ன விளையாட்டணும்? ஓடி பிடி ஓடி பிடிச்சி விளையாண்டோம். டேய் அடே எஸ்கே இங்க பாடுறா. டே தூங்க மூஞ்சி தூங்க மூஞ்சி இங்க பாடுறா.
ஹலோ.
சரி,
ஆ சொல்லு.
சின்ன பிள்ளை என்ன விளையாட்டோம்?
என்னென்ன விளையாட்டு விளையாடணும்?
ஓடி பிடிச்சி விளையாண்டோம், தட்டு கூட விளையாண்டோம், அம்மா அப்பா விளையாட்டு விளையாண்டோம், கபடி விளையாண்டோம்ல.
ஆமா ஆமா. ஏய் ஆமா.
இப்போ விளையாடுவோமா?
ஆ ஏண்டி?
நீ தான் ஃபர்ஸ்ட் பாடி வரணும். ஆனால் ஒரு கண்டிஷன், எக்காது வந்து கீழே போட்டு மேலே அமுக்கக்கூடாது.
ஏன் ஏன் கொட்டை கொஞ்சம் ஏன் பஞ்சம்?
வச்சிருக்கிற கொட்டாங்குச்சி உடஞ்சி போயிட முடியும். கொட்டாங்குச்சிக்கு தாண்டி கோயில் கோயிலாக அலைகிறேன், வர்றேன் சிதறகையாக அடிச்சுட்டு போயிடுறாங்க.
ஆ வரவா
சரி வா வா வா, எதா இருந்தாலும் பார்த்துக்குவோம்.
மச்சான்? போயிட்டு வரவா?
அடா என்ன பக்தி, கரெக்டாக வந்துட்டு டேஸ் அடிச்சு போடுவேன் பார்த்துக்கோ.
வரவா
வாடா வா.
வரவா? கபடி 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 கபடி.
அவுட்டு எங்கே பிடிக்கிற? முகரையில பாரு. நான் வரவா?
ஆ
வரவா? அவுட்டு நீங்கள் பிடிச்சே இல்லை, நான் எதுவுமே சொல்லலை. இல்லை இப்போ நான் வந்து அவுட்டு பிடிப்பேன், நீ பேசாட்டுக்கு இருக்கணும். ஓடா மண்டே, முகரையில பாரு. வரவா? Ready ready. உன் மூஞ்சியும் முகர கட்டையும் பாரு. உருளைக்கிழங்கையும் மொச்ச கொட்டையும் திங்கா சொன்னா கேட்குறியா? இன்னைக்கு சைவ சாப்பாடு சாப்பிடாதடா குசு பொறிக்கணும்னு சொன்னா கேட்குறியாடா நீ? மண்டிக்கிட்டு திங்கிறேன். என் பேர் கலைமாமணி. முகர கட்டையா பாரு. சரி சரி, அப்படிலாம் திட்டுறான். சும்மா ஒரு நகைச்சுவைக்காண்டி தான் திட்டினா. இருபத்தி மூன்று நாடுகள் சென்று நாதஸ்வரம் வாசித்த ஒரே கலைஞர் இவர் தான். கைதட்டுங்க கைதட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் நடித்த அது என்ன என்ன படமாமா? கில்லியா அது என்னது? மதுரை மாம்பழமா மாம்பழம் புளிச்சு கொடுத்து மாம்பழமா மாம்பழம் அந்த பாட்டுக்கு வந்து அந்த பீஸ் வாசிச்சது வருதான். கோட்டைச்சாமி முதல்ல இப்போ உள்ள எல்லா கலைஞர்களுக்கும் ஒளிநாடாவில் வாசிக்கிற ஒரே கலைஞர் வருதான். கைத்தட்டுங்க கைத்தட்டுங்க அவருக்கு. இப்படியெல்லாம் சொல்ல சொல்றிய, இதெல்லாம் உனக்கு ஒரு பொழப்பு. அதெல்லாம் இப்படியெல்லாம் சொல்ல சொல்லி நூறுரூவா காசு கொடுத்தியே. சரி வரவா?
வா வா.
ஆ ஆ கபடி கப்புலட்டி
ஏய் ஏய் உனக்கு தான் கொடுத்தாங்க, நீ தான். ஏய் அது ஒன்றும் ஐஸ்கிரீம் இல்லை, மைக்கு.
கபடி ஆட்ட கணக்குது. கபடி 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 அவுட்டு. சரி, நம்ம சின்ன பிள்ளையில என்னெல்லாம் பண்ணோம்னு அப்படியே பாட்டா பாடுவாங்க, நம்ம ஆடிட்டு போயிடுவோமா?
ஆ
எங்கும் புகழ்துவங்க
ஆமரச ஆமரச ஆமா ஆமோய்.
இங்கு நானு நான் துவங்க அன்னை ஞான சுந்தரியே ஞான தங்கமே, பறக்க விட்டு தேடலானோ தேவதைய காணோமே. ஓ எங்கும் புகழ்ந்து வங்க இங்கு நானு நான் துவங்க,
எங்கோ புகழ் தூவங்க இங்கு நானும் நான் தூவங்க.
அன்னை ஞான சுந்தரியே ஞான தங்கமே, பறக்க விட்டு தேடலானோ தேவதைய காணோமே.
அன்னையான சுந்தரிய ஞான தங்கமே, பறக்க விட்டு தேடலானோ தேவதைய காணோம்.
ஆமா போட ஆமா. பள்ளிக்கூடம் படிச்சு வந்தாய் பவுசாக என்னை அழைத்தாய்,
பள்ளிக்கூடம் படிக்க வந்தாய் பவுசாக கூட இருந்தாய்.
பள்ளிக்கூடம் படிச்சு வந்தாய் பவுசாக என்னை அழைத்தாய்.
பள்ளிக்கூடம் படிக்க வந்தாய் பவுசாக கூட இருந்தாய்.
பட்டம் பெறமலே ஞான தங்கமே, பாதியில பறந்து தீரத்தினமே கண்ணம்மா.
பட்டோ பெறாமலே ஞான தங்கமே பாதியில பறந்து
பாதி ஆமா. ஆமரசா போடியா போடியா அப்படி போடியா.
போட் போட் ஆமோய்.
ஆமா. கைய புடிச்சு வந்து கதை கதையாய் தினம் முறைத்தான்,
கையை பிடித்து கொண்டு கதை கதையாதினை முறைத்தாய்.
கைய புடிச்சு வந்து கதை கதையாய் தினம் முறைத்தான்.
கையை கொண்டு கதை கதையாதினை முறைத்தாய்.
கதை சொல்லி முடிக்கும் முன்னே ஞான தங்கமே, கண்ணீர் கடலில் கலந்து தேரத்தினமே கண்ணம்மா.
கதை சொல்லி முடிக்கும் முன்னே ஞான தங்கமே பாதியில கலந்து
ஆமா.
ஆமோய். போட் போட் ஐ ஐ.
ஆமா. கொலுசு சினுக்கி காட்டி
சலக்கு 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 சலக்கு.
ஏய் கொலுசு சினைக்கு காட்டு குழந்தையாக என அழைத்தான்.
காட்டி குழந்தையாக என்னை அழைத்தாய்.
உன்மடி சேரும் முன்னே ஞான தங்கமே மாயமாக மறந்துட்டே ரத்தினமே கண்ணம்.
உன்மடி சேரும் முன்னே ஞான தங்கமே பாதங்கில பறந்துட்டு ரத்தினமே கண்ணம்மா.
ஆமா,
ஐ ஐ ஐ.
அல்ல ஜோரா கைதட்டு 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 கைதட்டு. போட. சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வாரேன்னு
சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வரேன்னு
சொல்லி புட்டு பொடியடி ஞான தங்கமே போனவள வரக்கான வேரத்தினமே கண்ணம்.
சொல்லி புட்டு போனியடி ஞான தங்கமே போனவள வர காணோமே ரத்தினமே பொன்னம்மா.
போனவள வரக்கான வேரத்தினமே கண்ணம்.
போனவள வர காணோமே ரத்தினமே கண்ணம்மா.
ஏய் தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே
தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே
தன்னான நானா நன்னே தன்னை தன்னான தானே நன்னே தன நானே தன்ன
தன்னானே நானே நானே தன தன்னானே தானே நன்னே தன நானா தன நானா
தானே நன்னே தன நானே தன நன்னே நானே.
தானே நன்னே.
அல்ல ஜோரா.